Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும். ஆம் பிரியமானவர்களே, மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம் அப்படின்னா நம்முடைய வாழ்விலே நாம் இருதயத்திலே சந்தோஷப்படுகிற காரியங்கள் நம்முடைய முகத்திலே ஒரு பொலிவை அல்லது ஒரு சந்தோஷத்தை காண்பிக்கக்கூடியதாய் இருக்கிறது. நாம் எண்ணத்தினாலோ அல்லது மாம்சத்தினாலோ அல்லது ஆவியினாலோ சில போராட்டங்கள் அல்லது சில மன அழுத்தங்களை நாம் சந்திக்கிற சூழ்நிலைகள் உண்டு. அப்படிப்பட்ட வேளைகளிலே நம்முடைய சரீரமானது சோர்வாகவும் அநேக அந்த மன அழுத்தத்தின் வழியாக கடந்து போகிறபடினாலே மிகவும் வியாகுலம் நிறைந்ததாகவும் காணப்படும். அந்த சூழ்நிலையிலே நமக்கு மருந்து என்று சொல்லக்கூடிய காரியம், ஔஷதம் என்று சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், இன்றைக்கு அதை தெரியாமல் அநேகர் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள், தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தை மாத்திரமே நமக்கு நல்ல ஔஷதம், அதாவது நல்ல மருந்து. அந்த வார்த்தையை நாம் உட்கொள்கிற பொழுது, படிக்கின்ற பொழுது, தியானிக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வின் மன அழுத்தங்கள் நீங்கி நாம் மகிழ்ச்சியாய் காணப்படும்படிக்கு தேவன் அனுக்கிரகம் பாராட்டுவார். நீதிமொழிகள் 14:30 சொஸ்தமனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சொஸ்தமனம் அப்படின்னா உள்ளான மனிதனிலே அல்லது வெளிப்புறமான மனிதனிலே நல்ல எண்ணங்களை உடையவர்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால், அவர்கள் மரணமில்லா ஒரு நல்ல ஒரு நிலையை அடைகிறதற்கு சமானம் என்று இந்த பகுதி சொல்லுகிறது. உடலுக்கு ஜீவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேகர் தங்களுடைய வாழ்க்கையை பலவிதமான மன அழுத்தத்திற்கு உட்படுத்தி தங்களுடைய ஜீவிதத்தை அழித்து கொண்டிருக்கிறார்கள். தேவன் இதற்காகவா நம்மை அழைத்தார்? இதற்காகவா நம்மை தேவன் தெரிந்து கொண்டார்? இல்லை, தேவன் நம்மேல் பிரியமாய் இருக்கிறார். தாவீதினுடைய வாழ்க்கையிலே அவன் சொல்லுகிற சில வார்த்தைகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், துக்கங்கள் அவனை வியாகுலப்படுத்தினது, கூட இருந்ததான மனுஷர்கள் அவனை உபத்திரவப்படுத்தினார்கள், மரணத்திற்கும் அவனுக்கும் கொஞ்ச தூரம் என்று சொல்லி பலவித மொழி சொற்களை அவன் சொல்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே இன்னும் ஒரு மனிதனை நான் உதாரணமாக சொல்லுகிறேன். யோபுனுடைய வாழ்க்கையை நான் சொல்லுகிறேன். அவனுடைய வாழ்க்கையிலே பட்ட துன்பங்கள், வேதனைகள், எல்லா நன்மைகளையும் இழந்த சூழ்நிலை. ஆனால் அவனை குறித்து வேதத்திலே பார்க்கிற அந்த ஒரு ஒத்த வார்த்தை, இவை எல்லாவற்றிலேயும் யோபு தன் தேவனை அவன் குறை சொல்லவும் இல்லை, அவன் தன் தேவனை மறுதலிக்கவும் இல்லையாம். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே சில ஆசீர்வாதங்கள், சில நன்மைகள், சில பாதைகளின் வழியாய் நாம் கடந்து போகிற சூழ்நிலைகள் எல்லாம் சரியில்லை என்று சொன்னால் நாம் எவ்வளவாய் முறுமுறுக்கிறோம். நான் ரட்சிக்கப்பட்டு இத்தனை ஆண்டுகள் ஆகிறதே, ஏன் எனக்கு இன்னும் இந்த போராட்டம் தொடர்கிறது, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் நிலையான காரியங்கள் நடக்கவில்லை என்று சொல்லி நாம் புலம்பி தவிக்கிறோம் அல்லவா? இது எல்லாவற்றிற்கும் தேவன் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிறார். அதுதான் இங்கே நாம் பார்த்தோம். சொஸ்தமனம் உடலுக்கு ஜீவன் என்று சொல்லி அதனுடைய முதலாவது பார்த்த வார்த்தையை பார்க்கிற பொழுது 17:22 மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம். அப்படின்னா நாம எப்பொழுதும் தேவன் விரும்புகிற பார்வையிலே, அதாவது மகிழ்ச்சி உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. சத்துரு அவ்வப்போது நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய தொழிலிலே பலவிதமான போராட்டங்களை, மன அழுத்தத்தை கொண்டு வரலாம். இவைகளை நாம் நினைத்து கொண்டு அவைகளிலே நாம் உழன்று போகாதபடிக்கு தேவனுடைய கிருபையை சார்ந்த அவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு முன்னேறுவோம். கர்த்தர் நம்மை நிச்சயமாக ஆசீர்வதித்து காப்பார். ஜெபிப்போம். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் வாழ்க்கையில ஆண்டவரே, சில துக்கங்கள், சில பாடுகள், சில உபத்திரவங்கள், சில இழப்புகள், சில அவமானங்கள், சில நிந்தைகள் எல்லாம் எங்களை சூழ்ந்த போதிலும் எங்களுடைய இருதயத்தில சில வேதனைகள் ஆண்டவரே, சில ஆண்டவரே மன அழுத்தத்தின் நிமித்தம் நாங்கள் அமைதலாக நாங்கள் போய்விடுகிறோம். எங்கள் வாழ்க்கையை நாங்கள் அப்படிப்பட்ட நிலைக்கு எங்களை கடத்தி விடாதபடிக்கு உம்முடைய மகிழ்ச்சியினால் ஆண்டவரே எங்களை நிறைத்து என்றென்றைக்கும் நாங்கள் ஆண்டவரே அப்பா பக்தன் சொல்லுகிறது போல, பவுல் சொல்லுகிறது போல, எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும் என்கிற கோட்பாட்டிலே எங்களை நீர் நடத்தி செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறைவுபடுகிறதுனாலே திருடி உம்முடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கு எங்களுக்கு எங்கள் படியை அந்நாளிலே அளந்து தந்தருளுவீராக. எங்களுடைய ஆசீர்வாதம், நன்மை, சுகம், மகிழ்ச்சி இவை எல்லாவற்றிற்கும் காரணர் நீர் ஆண்டவரே. எங்கள் வாழ்விலே நிறைவாய் தந்து அற்புதமாய் நடத்தும். இந்த நாளை ஆசீர்வதித்து நடத்தும் கிருபையின் கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.